சரி, நமக்கு இது எவ்வளவு தூரம் ப்ராக்டிக்கலாக வருதுன்னு பார்ப்போம். ஒரு விளக்கை ஏற்றுவோம். அந்த விளக்கு தக தகன்னு நெருப்பு எரிகிற போது ராமநாமத்தை ஜபிச்சு, ராமநாமம் வந்து நெருப்பெல்லாம் சுடாதபடி செஞ்சது இல்லையா, ராமநாமத்தை ஜபிச்சு நாம் அந்த அக்னியை தொடுவோம். அது சுடாமல் இருக்கா பார்ப்போம். இப்போது இதுதான் விளக்குன்னு வச்சுக்கோங்க, நெருப்பு எரியுது. அப்போ நான் என்ன பண்ணுறேன்? ராமநாமம் ஜபிக்கிறேன். ராம ராம ராமன்னு கையை கொண்டு போகிறேன். ராம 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 ராம. இது வரைக்கும் போன கை அதுக்கு மேலே வாய் ராமநாமன் சொல்லிக்கிட்டு இருக்கு, ராம ராமன்னு. கை என்ன செய்யுது? சாய் பின்னால் வந்துடுது. முன்னாடி தானே போகணும், போக மாட்டேங்குதா? பேக் அடிக்குதா? அனல் பட்டவுடனே பேக் அடிக்குதுல்ல. ஏன் என்னாச்சு? கையை உள்ளே விட வேண்டியதானே. ராமநாமம் ஜபிச்சு சீதைக்கு சுடலை, அனுமானுக்கு சுடலை இல்லை, ராமன் மகிமை தானே. அப்போ நமக்கு ஒர்க் அவுட் ஆகணும்ல, ஆக மாட்டேங்குதே. ஏன் நம்ம கை போக மாட்டேங்குதுங்க? பயம். ஒருவேளை சுட்டுட்டா நமக்கெல்லாம் அப்படி நடக்குமா என்ற ஒரு ஐயப்பாடு, அச்சம். அந்த அச்சம்ங்கிறது என்ன? பொறுமையாக சிந்திச்சு பாருங்கள். அதுதான் அவிஸ்வாசம் என்று சொல்கிறார்கள்.